ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கும் ஒரு நல்ல ஒரு டிப்ஸ் பார்க்கலாம் நம்ம. நிறைய பேர் வீட்டில் கருவேப்பிலை மரம் இருக்கும். அந்த கருவேப்பிலை மரத்தில் உள்ள அந்த பழத்தை பற்றி ஒரு சின்ன டிப்ஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நிறைய குழந்தைங்களுக்கு இப்போ இருக்கிற நிறைய ஜென்ரேஷன் நிறைய குழந்தைங்களுக்கு வந்து கண் பார்வை வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அந்த கண் பார்வை கோளாறு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தீர்றதுக்கு ஒரே வழி என்னென்னா, இந்த கருவேப்பிலை மரத்தில் உள்ள அந்த பழத்தை எடுத்து தினமும் காலையில் வேளையில் அந்த பழத்தை எடு ஒரு மூணு பழம் மட்டும் எடுத்து அதை குழந்தைங்கள சாப்பிட சொல்லுங்கள். அதில் இருக்கிற அந்த கொட்டையை நீக்கிட்டு அந்த இழந்த பழம் மாதிரி இருக்கும், அந்த உள்ளே இருக்கிற அந்த கொட்டையை சாப்பிட வேண்டாம், வெளியில் இருக்கிற அந்த பழத்தை மட்டும் அப்படியே சாப்பிட சொல்லுங்கள். தினமும் ரெண்டு இல்லாட்டி மூணு சாப்பிட்டா கூட போதும். அந்த குழந்தைங்களுக்கு கண் பார்வை கோளாறு கம்மியாயிட்டே வரும், நல்லா கண்ணில் நல்ல பவர் கிடைக்கும். இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. ஒரு குறிப்பிட்ட மாதத்துக்கு அப்புறம் கண் பார்வையில் எந்த கோளாறும் இல்லாமல் நல்லபடியாக கண் பார்வை தெளிவாகவும் நல்லபடியாக இருக்கும். ரொம்ப உடம்புக்கும் அந்த பழம் சாப்பிட்றதுனால ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பழம் தான் அது, எந்த பாதிப்பும் இருக்காது. நன்றி, வணக்கம்.